தாய்மார்களே, பெரியோர்களே.
அனைவருக்கும் வணக்கம். உலகின் ஒரே பகுத்தறிவு நாளேடு விடுதலையில் வந்துள்ள செய்திகளை பார்க்கலாம். தந்தை பெரியாரின் கொள்கைகளை உலகம் அறியச் செய்யும் வகையில் சிறுகனூரில் உருவாக்கப்பட்டு வரும் பெரியார் உலகத்திற்கு நன்கொடை அளித்தவர்களுக்கு தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் நன்றி தெரிவித்து அறிக்கை விடுத்துள்ளார். எம் வேண்டுகோளை ஏற்று ஒரே மாதத்திற்குள் ஒரு கோடி ரூபாய்க்கு அதிகமான நன்கொடை நல்கியோருக்கு நன்றி கலந்த பாராட்டுகள். தந்தை பெரியார் பகுத்தறிவு சுயமரியாதை கொள்கைகளை உலகம் அறியச் செய்ய பெரியார் உலக பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகின்றன. நம்மால் முடியாதது வேறு யாராலும் முடியாது என்ற தன்னம்பிக்கை நமக்கு உண்டு. வாருங்கள் வாருங்கள் தோழர்களே, தாருங்கள் தாருங்கள் நன்கொடைகளை என ஆசிரியர் அவர்கள் நெகிழ்ச்சி கலந்த வேண்டுகோளை விடுத்துள்ளார். தேர்தல் ஆணையம் மேற்கொண்ட வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தை கண்டித்து காங்கிரஸ் பேரியக்கத்தின் மேனாள் தலைவரும் மக்களவை எதிர்க்கட்சி தலைவருமான ராகுல் காந்தி அவர்கள் பீகார் மாநிலத்தில் மேற்கொண்டு வரும் வாக்காளர் உரிமை பேரணியில் கலந்து கொண்ட திமுக தலைவரும் தமிழ்நாட்டின் முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொண்டு பீகாரில் இந்தியா கூட்டணிக்கு வெற்றி முகம் காட்டுகிறது. மெஜாரிட்டி என்று ஆட்டம் போட்டவர்கள் மைனாரிட்டி ஆகிவிட்டார்கள். மக்கள் சக்திக்கு முன் எப்படிப்பட்ட சர்வாதிகாரியும் மண்டியிட்டுதான் ஆக வேண்டும் என்று பீகார் நிரூபிக்க வேண்டும். பீகார் சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் வெற்றி பெற்ற பிறகு நடைபெறும் வெற்றி விழா கூட்டத்தில் நிச்சயமாக நானும் பங்கேற்பேன் என்று தெரிவித்துள்ளார். உலக பந்தை கவரும் காலை சிற்றுண்டி திட்டம் என்ற தலைப்பில் இன்றைய தலையங்கம் இடம்பெற்றுள்ளது. இந்த தலையங்கத்தில் பள்ளி மாணவர்களுக்கான காலை சிற்றுண்டி எந்த வகையில் அவர்களுக்கு பயன்படுகிறது என்றும், குழந்தைகளின் வளர்ச்சி, கல்வி வளர்ச்சியும் ஊட்டச்சத்து குறைபாடுகளை போக்கும் அளவிற்கு வந்துள்ளதை சுட்டிக்காட்டியும், இந்த திட்டத்தின் முக்கிய அம்சங்களாக அறிமுகம், யாருக்கு என்ன பயன், அந்த திட்டத்தின் நோக்கம் என்ன, உணவு பட்டியல் போன்ற பல்வேறு தகவல்கள் இந்த தலையங்கத்தில் இடம்பெற்றுள்ளன. இந்தியா கூட்டணியில் இல்லாதவர்களுக்கு உதவ முன்வருவதற்கு நன்றி என மேனாள் நீதிபதி சுதர்சன் ரெட்டி பேசியுள்ளார். தடையில்லா மின்சாரம் மற்றும் மின்சார விபத்துகளை தவிர்ப்பதற்காக நடக்கும் பணிகளை கண்காணிக்க அதிகாரிகள் தலைமையிலான குழுக்களை தமிழ்நாடு மின்சார வாரியம் அமைத்துள்ளது. பள்ளி மாணவர்களுக்கான காலாண்டு தேர்வு அட்டவணையை பள்ளி கல்வி இயக்குனர் மற்றும் தனியார் பள்ளிகள் இயக்குனர் வெளியிட்டுள்ளனர். அதில் ஆறு முதல் ஒன்பதாம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கு செப்டம்பர் பதினைந்தில் தொடங்கி இருபத்தி ஆறாம் தேதி வரை தேர்வு நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கும் இதே தேதியில் துவங்கி காலாண்டு தேர்வு முடிவடையும்.
பதினொன்று மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான தேர்வுகள் செப்டம்பர் பத்தாம் தேதி துவங்கி இருபத்தி ஐந்தாம் தேதி வரை நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு காலையில் தேர்வுகள் நடைபெறும் எனவும் பதினோராம் வகுப்பு மாணவர்களுக்கு பிற்பகலில் தேர்வு நடைபெறும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. போக்குவரத்து சிக்னலில் குழந்தைகளை வைத்து பிச்சை எடுப்பவர்களை கண்டறிந்து அவர்களுக்கு டிஎன்ஏ பரிசோதனை செய்து குழந்தைகளை மீட்கும் திட்டம் குறித்து பரிசீலனை செய்யப்படும் என மேயர் பிரியா தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் ஏழை எளிய நடுத்தர மக்களின் மருத்துவ செலவு சுமையை வெகுவாக குறைக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்கும் வகையிலும் கடந்த பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி தமிழ்நாடு முழுவதும் ஆயிரம் முதல்வர் மருந்தகங்கள் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். இந்த மருந்தகங்களில் கூடுதலாக நூற்று நாற்பத்தி நான்கு மருந்துகள் விரைவில் விற்பனைக்கு வருகிறது என்ற தகவல் வந்துள்ளது. அண்மையில் ரயில்வேயில் நடைபெற்ற பல விபத்துகளுக்கு முக்கிய காரணம் உள்ளூர் மொழி தெரியாத ஊழியர்கள் பணியில் இருப்பதே ஆகும் என்று மதுரை மக்களவை உறுப்பினர் சு வெங்கடேசன் குற்றம் சாட்டியுள்ளார். அனுமதியின்றி விநாயகர் சிலை வைத்த இந்து முன்னணியினர் நாற்பது பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அரசியல் சட்டத்திலும் தந்தை பெரியாரின் சிந்தனை உள்ளது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் வருகை மிக சிறப்பானது என பீகார் மாநிலம் பாட்னாவில் நடைபெற்று வரும் பேரணியில் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி தெரிவித்துள்ளார். இந்நாள் அந்நாள் தம்மம்பட்டியில் ஆர் எஸ் எஸ் நடத்திய கொலைவெறி தாக்குதலுக்கு பிறகு ஒன்றேகால் மணி நேரம் ஆசிரியர் உரையாற்றிய நாள் இன்று. சேலம் மாவட்டம் ஆத்தூரை அடுத்து தம்மம்பட்டியில் இருபத்தி எட்டு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு அன்று இரவு பொதுக்கூட்டமும் மூடநம்பிக்கை ஒழிப்பு ஊர்வலமும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. தம்மம்பட்டியை சேர்ந்த ஆர் எஸ் எஸ் இந்து முன்னணிக்காரர்கள் இருபத்தி ஏழு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு மாலை தம்மம்பட்டி காவல் நிலையத்திற்கு சென்று திராவிடர் கழகத்தினர் பொதுக்கூட்டமும் ஊர்வலமும் நடத்தக்கூடாது, அனுமதி கொடுக்கக்கூடாது என்று சொல்லியும் உள்ளனர். இதனை காவல்துறை மறுத்து திராவிடர் கழகத்தினர் முறையான அனுமதி பெற்றுதான் ஊர்வலமும் பொதுக்கூட்டமும் நடத்துகிறார்கள், அவற்றை தடை செய்ய முடியாது என கூறியுள்ளனர். இதை கேட்ட ஆர் எஸ் எஸ் இந்து முன்னணிக்காரர்கள் அடியாட்களை தயார் செய்து கொண்டு வந்து மூடநம்பிக்கை ஒழிப்பு ஊர்வலத்தின் உள்ளே புகுந்து பொதுமக்களை கடுமையாக தாக்கியுள்ளனர். இந்த வன்முறை மாலை ஆறு முப்பது மணி அளவில் நடைபெற்றது. ஊர்வலத்தில் கலந்து கொண்ட கழக தோழர்களும் கடுமையாக தாக்கப்பட்டனர். அவர்கள் அனைவரும் ஆத்தூர் அரசினர் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டனர். பொதுக்கூட்ட மேடையை தீ வைத்து எரித்தனர். இதற்கிடையில் ஆத்தூரில் கார் மூலம் எம் எஸ் எம் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஒன்னு புறப்பட்டு தம்மம்பட்டி பொதுக்கூட்டத்திற்கு வந்து கொண்டிருந்தார் திராவிடர் கழக தலைவர் மானமிகு ஆசிரியர் கி வீரமணி. அவருடன் தோழர்கள் நால்வரும் பயணம் செய்தனர். ஆறு நாற்பத்தி ஐந்து மணிக்கு உடையார்பாளையம் முதன்மை சாலையில் உள்ள பாலத்தருகே வந்தபோது ஒரு கும்பல் திடீரென்று அந்த வாகனத்தை சூழ்ந்து கொண்டு கடுமையான ஆயுதங்களாலும் கற்களாலும் தாக்கினார்கள். அடி கொள்ளு என்று ஆவேசமாக சத்தம் போட்டு கொலை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு குறிவைத்து தாக்கினர். இந்து மதத்தை தாக்கி பேசுவீங்களா, வீரமணியை கொல்லுங்கடா என்று துரத்தியபடியே வாகனத்தை அடித்து நொறுக்கினார்கள். ஓட்டுநர் வெகு சாமர்த்தியமாக வண்டியை பின்னாலே கொண்டு வந்து திருப்பி வெகு விரைவாக தம்மம்பட்டி காவல் நிலையத்திற்கு முன் கொண்டு வந்து நிறுத்திவிட்டனர். அன்று ஓட்டுநரின் சாமர்த்தியம்தான் ஆர் எஸ் எஸ் காலிகளிடமிருந்து தமிழர் தலைவர் ஆசிரியரை மயிரிழையில் உயிர் தப்பிக்க வைத்தது. காவல் நிலையத்தில் சேலம் மாவட்ட திக துணைத் தலைவர் ஆத்தூர் முருகேசனும் தம்மம்பட்டியை சேர்ந்த தோழர் ஜெயராமனும் புகார் கொடுத்தனர். ஊரில் பதட்ட நிலையும் பரபரப்பும் ஏற்பட்டது. எப்படியும் பொதுக்கூட்டத்தில் பேசிவிட்டுதான் இந்த ஊரை விட்டு புறப்படுவேன், மேடை இல்லாவிட்டாலும் ஒலிபெருக்கி இல்லாவிட்டாலும் பேசிவிட்டுதான் செல்வேன் என்று உறுதியோடு இருந்து மிக திரளாக கூடியிருந்த பொதுமக்களிடையே எழுபத்தி ஐந்து நிமிடம் உரையாற்றிவிட்டு அங்கிருந்து பதினோரு நாற்பத்தி ஐந்து மணிக்கு பொதுக்கூட்டத்தை முடித்துக்கொண்டு புறப்பட்டார் தமிழர் தலைவர் ஆசிரியர் கி வீரமணி அவர்கள். இது தமிழர் தலைவர் மீது நடத்தப்பட்ட மூன்றாவது கொலைவெறி தாக்குதல். அதற்கு பிறகும் பலமுறை இப்படியான தாக்குதல்கள் நடத்தப்பட்டதுண்டு. அனைத்தையும் எதிர்கொண்டுதான் அவரது பயணம் தொடர்கிறது. நன்றி, வணக்கம்.